திருவரங்கத்தமுதனார் சாதிக்கிறார். அந்த திரி எதுங்கிறத நான் சொல்றேன். எம் பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்ற திரித்துன்ட்டார். அவர் என்ன திரியை கொண்டு வந்தார்னா, வேதம் சம்ஸ்கிருத வேதாந்தத்தையும் அவர் பாடிய தமிழ் பாசுரமாகிய முதல் திருவந்தாதியும் ரெண்டு நூலை ஒன்றாக திரித்து திரியாக ஆக்கிவிட்டார். பொதுவா ஒரு விளக்கு நன்னா எரியணும்னா ஒரு திரி போட்டா சரி வராது. இந்த ட்வைன் நூல்னு சொல்ற மாதிரி ரெண்டு திரியை எடுத்து அதை ஒன்றோடு ஒன்று பின்னி நன்றாக ஏத்திட்டோம்னா அந்த விளக்கு நன்றாக எரியும் அல்லவா? அதனால பொய்கை ஆழ்வார் ரெட்டை திரி போட்டாராம். முதல் திரி என்னன்னா மறையின் குருத்தின் பொருளையும், மறைனா வேதம், மறையின் குருத்துனா வேதாந்தமாகிய உபனிஷத்துகள், மறையின் குருத்தின் பொருளையும், அந்த வேதாந்தம் உபனிஷத் அதன் பொருள் இருக்கே அதை ஒரு திரியாக ஆக்கினாராம். இன்னொரு திரி என்னன்னா செந்தமிழ் தன்னையும், அது பொய்கையாழ்வார் பாடிய முதல் திருவந்தாதி 100 பாசுரங்களாகிய செந்தமிழ். இங்கே மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், ஆழ்வார் தமிழ்ங்கிறது வெறும் தமிழ் இல்ல, அது செந்தமிழ், செம்மையான தமிழ். ஏன்னா அர்த்தத்தை தெளிவா சொல்லக்கூடியது. எங்க ஆரம்பிச்சாரோ அதே கருத்து தொடக்கத்திலும் நடுவிலும் முடிவிலும் தெளிவாக ஒரு நேராக சீராக இருக்கக்கூடிய தமிழ், அதுதான் செந்தமிழ். அந்த செந்தமிழ் தன்னையும் அந்த தமிழை இரண்டாவது திரியாக கொண்டு, அப்ப மறையின் குருத்தின் பொருளையும், வேதாந்தத்தின் பொருள் ஒரு திரி, செந்தமிழ் தன்னையும் ஆழ்வாருடைய முதல் திருவந்தாதி இரண்டாவது திரி கூட்டி ரெண்டையும் அப்படியே கூட்டினாராம், ஒன்னோடு ஒண்ணு பின்னினாராம். பின்னிட்டு ஒன்ற திரித்து ஒன்றான திரியாக ஆக்கிவிட்டார். ரெண்டு நூலை ஒரே நூலாக ஆக்குவது போல ரெண்டு நூல்களை, இதுக்கும் நூல்னு தான் பேரு, அதுக்கும் நூல்னு தான் பேரு. அப்ப ரெண்டு நூலை ஒன்றாக சேர்ப்பது போல சம்ஸ்கிருத வேதாந்தம்ங்கிற நூலையும் தமிழ் வேதம் முதல் திருவந்தாதி என்ற நூலையும் ஒன்ற திரித்து ரெண்டும் ஒன்றி போகும்படியாக திரித்து திரியாக மாற்றிவிட்டார். அப்படி திரியாக்கிவிட்டு அன்று எரித்த திருவிளக்கை, அன்று அன்றுனா என்று, பொய்கையாழ்வார் பூதத்தாழ்வார் பேயாழ்வார் ஆகிய மூவரும் திருக்கோவலூர்ல மிருகண்டு முனிவருடைய ஆசிரமத்தின் இடைக்கழின்னு சொல்லக்கூடிய ரேழியிலே நின்று கொண்டிருந்த போது கதவு உள்பக்கம் தாழிடப்பட்டிருக்கிறது. மூவர் நிற்கலாம், இருவர் அமரலாம், ஒருவர் சயனிக்கலாம்னு இருந்த அந்த அறையிலே பொய்கையாழ்வார் பூதத்தாழ்வார் பேயாழ்வார் மூவரும் உள்ளே நின்று கொண்டிருக்க, நடுவுல யாரோ வந்து அவர்களை நெருக்க, யார் வந்திருக்கான்னு பாக்கிறதுக்காக, பகவான் தான் வந்திருக்கார், யார் வந்திருக்காருன்னு பாக்கிறதுக்காக அன்று அந்த நாள் அந்த சிறப்பான நாளிலே எரித்தன ஏற்றியன்னு அர்த்தம். பொய்கையாழ்வார் ஏற்றி வைத்தாரே அந்த திருவிளக்கை, சிறப்பான விளக்கு திருவிளக்கு அது. அப்படிப்பட்ட திருவிளக்கை பொய்கையாழ்வார் ஏற்றிய அந்த தீபத்தை தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரமன் ராமானுசன்.